ஹாய் கைஸ், நம்ம இப்போ எங்கே வந்திருக்கோம்னு பார்த்தீங்கன்னா குளத்துக்கு தான் வந்திருக்கோம். சிங்கிள் ஹூக் பண்ணுறதுக்கு வந்திருக்கோம். சிங்கிள் ஹூக் பண்ணுறங்காட்டி நம்ம 14 நம்பர் சைஸ் சின்ன ஹூக்கு தான் எடுத்துகிட்டு வந்திருக்கோம். அந்த ஹூக் பார்த்தீங்கன்னா ஒரு இன்ச்சு சைஸில் தான் இருக்கும். ஆனால் இப்போ நமக்கு மாட்டியிருக்கிறது பார்த்தீங்கன்னா நம்ம நாட்டு மீன்களை அசுரத்தனமாக வேட்டையாடும் ஆப்பிரிக்கன் கெளுத்தி மீன் தான் மாட்டியிருக்கு. இந்த மீன் வந்து நம்ம நாட்டு மீன்களை வந்து ஏரி, குளம், ஆறு எல்லாத்துலேயுமே அழிச்சிட்டு வருது இந்த மீன். இந்த மீனை சாப்பிட்லாமான்னு கேட்டிங்கன்னா சாப்பிடவும் கூடாது, வளர்த்தவும் கூடாது. ஏன்னா நம்ம தமிழ்நாடு கவர்மெண்ட் வந்து இந்த மீனை வந்து பேன் பண்ணியிருக்காங்க. ஏன் இந்த மீனை சாப்பிடக்கூடாதுன்னு சொல்கிறாங்கன்னா, இந்த மீன் வந்து எந்த சுற்றுச்சூழலையும் வாழக்கூடிய பக்குவம் வந்து இந்த மீனுக்கு இருக்குது. ஒரு உதாரணத்துக்கு சொல்லணுன்னா சாக்கடை தண்ணி, அப்புறம் செத்த பணம், அந்த மாரி ஐட்டங்களை இது சாப்பிட்றங்காட்டி இதோட உடம்புல வந்து நார்மலாகவே பாக்டீரியாஸ் வந்து அதிகமாக ஃபார்ம் ஆகுது. இந்த மீனை சாப்பிட்றது மூலிமா நமக்கு வந்து புற்றுநோய், பல விதமான நோய்கள் வர்றதுக்கான வாய்ப்பு வந்து அதிகமாக இருக்குது. இந்த மீனை சாப்பிட்ருந்தீங்கன்னா இதுக்கப்புறம் சாப்பிடாதீங்க. வீடியோ யூஸ்ஃபுல்லாக இருந்துச்சுன்னா நம்ம சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க.